ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல, தொடர்ந்து வீடியோஸில் வந்துட்டு தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Brown sheet reuse ideas போடுங்க போடுங்கன்னு ஒரு நாலஞ்சு பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த video. Welcome to three days three topics. ஒரு சின்ன பிட்டு பேப்பரை கூட விட்டு வச்சிடாதீங்க, அதுக்கும் டிப்ஸோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் சிக்கன சிகாமணிங்கிறது. இந்த அட்டைலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி குட்டி குட்டி பிட்டு பேப்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பர் எடுத்து அதுக்கு அழகாக வந்துட்டு ஒரு ஷேப் வந்து கொடுத்துருங்க. ஷேப் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை வச்சு என்ன மாதிரி Craft வேணும்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை குப்பையில் போடாமல் சூப்பரான ரெண்டு Reuse ideas தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷேப் கொடுங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பை கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஹெச்பி மார்க்கர் வச்சு உங்கள் அந்த மல்லிகை ஜாமான்லாம் அடுக்கி வச்சிருப்பீங்கல்ல, அந்த இதுக்கு வந்துட்டு பெயர் சூட்டு விழா நடத்த போகிறோம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்கள் மளிகை ஜாமானுக்குலாம் என்னென்ன பெயர்லாம் சூட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த பேப்பரில் வந்து எழுதி போட்டு இந்த மாதிரி அழகழகாக வச்சுட்டிங்க அப்படின்னா பெயர் சூட்டு விழாவை நடத்தி முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே வந்து ஒரு டிப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு இது வச்சு நான் வந்து ஏற்கனவே நேம் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் மிச்சம் மீதி இருக்க டப்பாவில் வந்து இந்த பெயர் பலகையை அப்படியே ஒட்டி அது மேலே செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் நேம் ஸ்டிக்கர் வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா செல்லோ டேப்பும் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் தான், அதே மாதிரி அட்டையும் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் தான். ஸோ டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், எதில் வேணாலும் ஒட்டிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களோட geometry box, tiffin box, lunch box, water bottle இது போய்ட்டு எதில் வேணாலும் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு துணிலாம் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ராயர், அந்த மாதிரி நீங்கள் வந்து டிவிஷன் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கை அளவுக்கு நல்லா அகலமான ஒரு பேப்பர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை எப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஏற்கனவே அட்டை போட்டிருப்பீங்கல்ல, அந்த அட்டை யூஸ் பண்ணி கூட இப்போ நான் சொல்கிற டிப் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை புதுசாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இத்தனை தடவை மடக்கணும் அத்தனை தடவை மடக்கணும் அப்படின்னா அளவுலாம் கிடையாது. குத்து மதிப்பாக ஃபஸ்ட்டு ரெண்டாக மடக்கிக்கோங்க, அது மஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக மடக்கிட்டு கீழே வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரே சேமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மெல்லிதாக நறுக்க முடியுமோ அவ்வளோ மெல்லிதாக வந்து நறுக்கிடுங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்கோல் அதுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். எங்கள் வீட்டில் இருக்க கத்திரிக்கோல் ஒன்று கூட ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது. அது எப்படின்னு எனக்கும் தெரியல. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஷார்ப்பாக அழகாக வந்து நறுக்கி முடிச்சுக்கோங்க. நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதை அப்படியே வந்துட்டு நம்ம எப்படி வந்து மடிச்சோமோ இப்போ வந்து அதே மாதிரியே வந்துட்டு அந்த ஆங்கிளில் திறக்க போகிறோம். திறந்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு மண்புழு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதை திருப்பி வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி ஒரு கச்ச கச்ச கச்சன்னு ஒரு புதுவிதமான ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்கும். இப்போ அதை அப்படியே வந்து நம்ம தலைகீழாக வந்து மடிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி அழகாக வந்து மடிச்சுட்டு தூளி மாதிரி இப்படி இப்படி உதறினீங்க அப்படின்னா நமக்கு தேவையான போர்ஷன் வந்து வந்துடும். அப்புறம் ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி குச்சி உங்ககிட்ட இல்லைன்னா பழைய விளக்கமாறு இருந்ததுன்னா அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குச்சிகள்லாம் நமக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த குச்சிகளை நீங்கள் எடுத்து சேகரித்து வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே அப்படியே டாப் கார்னரில் வச்சுட்டு அப்படியே அழகாக அப்படி சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இங்கிலீஷ் ஹேர் ஸ்டைல் மாதிரி நமக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கறதுக்கே ஸ்டைலாக சங் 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 சிங் மங் சங் அப்படின்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ஆரஞ்சு கலரில் அந்த ரோல் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் செஞ்சுக்கலாம். ஒயிட் கலர் ரோல் இருந்துச்சுன்னா அதுலேயும் செஞ்சுக்கலாம்.
இன்ஃபேக்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்கட்டும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படி கிளாஸி லுக்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய டீ லைட் கேண்டில் ஹோல்டர் தான் வச்சிருக்கேன். அதில் வந்து அதை வந்து வேஸாக யூஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்க திங்ஸ் எல்லாத்தையும் அதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படி ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இது. உங்கள் வீட்டில் வச்சு உங்கள் வீட்டை அழகுபடுத்துங்க. இதுக்காக காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. டிப் நம்பர் த்ரீ. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சேம் அதே மாதிரி தான் இதையும் வந்துட்டு ஒரு கை அளவுக்கு நல்லா அகலமாக ஒரு நீளமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு இதுக்கும் ஃபோல்டிங்லாம் எத்தனை ஃபோல்டிங்லாம் கிடையாது, உங்களுக்கு எத்தனை விருப்பமோ அத்தனை மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீஃப் ஷேப் வந்து ரெண்டு மேலேயும் கீழேயும் ஷார்ப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சாச்சு. அப்போ மீதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வச்சுக்கோ. அதனால் அந்த சைடையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு கார்லேண்ட், அதாவது ஒரு பூ மாலை தான் வந்துட்டு செய்ய போகிறோம். எந்த அளவுக்கு உங்கள் நீளமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய லீவ்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக ஒரு பால் சைஸில் இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் குட்டியாக பெட்டல்ஸ்லாம் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊசி நூல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம் அந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்து ஜஸ்ட் அந்த ஊசி அது மேலே அந்த மாதிரி குத்திக்கோங்க. குத்தி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பெட்டல்ஸ், அதை இப்படி ஒரு மடக்கு இப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டு அப்படியே ஊசியில் சதக்குன்னு ஒரு குத்து குத்துங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு பூமாலை வந்து கிடச்சிரும். இது வந்து பிளாஸ்டிக் கார்லாண்டுன்னு சொல்லுவாங்க, கடையிலேயே அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இந்த ப்ரௌன் ஷீட் யூஸ் பண்ணி பார்ட் ஒன் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் வந்து மேலே ஐ கார்டு அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனே தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வேணுங்கிற அளவுக்கு கோத்துட்டு லாஸ்ட் எண்டில் இதே மாதிரி எப்போதும் போல் நீங்கள் வந்துட்டு முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முடிச்சு போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பார்க்கறதுக்கு அந்த கனகாமரம் பூ இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்கும். எது இருந்தாலும் இல்லைனாலும் கல்யாணத்தில் கனகாமரம் இல்லாமல் ஃபஸ்ட்டு அந்த காலத்துலலாம் கல்யாணமே இருக்காது. ஒரு மல்லிகைப்பூ வச்சு நடுவில் கனகாமரம் வச்சாதான் அது கல்யாண வீடு அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஆஃபீஸ் யூஸ்க்கு ரெகுலராக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி குட்டியாக வந்து கட்டி ஒரு ஹேர் பின் சொருகிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு தலையில் கனகாமரம் கொஞ்சமாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக வச்சாலும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து உங்களோட கிட்ஸோட லஞ்ச் பேக்கோட பாட்டம் எந்த அளவுக்கு அகலமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா பாட்டமில் இந்த மாதிரி ஃபஸ்ட் அந்த லேயரை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதில் ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து உடனே அந்த ரேப்பரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தினம் தினம் ஒன்று மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லஞ்ச் பேக்கும் வந்துட்டு அழுக்காகாமல் புதுசு மாதிரியே இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரோலை நான் அப்படியே தான் நான் வந்து புதுசாகவே எடுத்திருக்கேன். ஸோ அந்த ரோலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் மிக்சி வச்சுருக்கீங்களா, அந்த மிக்சிக்கு பின்னாடி எவ்வளோ பெருசு வால் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஏன்னா வந்து சட்னி அரைக்கிறப்ப மாவு அரைக்கிறப்பெல்லாம் அதில் பட்டு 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 அந்த வால் வந்து கொஞ்சம் மோசமான நிலமையில தான் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகுபடுத்துறதுக்காக கிடையாது, prevention is better than cure அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடியே அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு பிற்காலத்தில் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே கழட்டி எரிஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரியே போட்டுக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்புக்கு பின்னாடி இருந்தாலும் சரி, கிரைண்டருக்கு பின்னாடியும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டிப் நம்பர் சிக்ஸ், இந்த மாதிரி குட்டி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா துணி காய போடுறப்ப கொஞ்சம் காஸ்ட்லியான பட்டு புடவையாக இருக்கட்டும், இல்லை சமைக்கி வச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கிளிப்பு போடுறப்ப நம்ம கிளிப்பை எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து கலண்டுட்டு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு துணியை பாதுகாக்கிறதுக்கு அந்த குட்டி குட்டி பீஸை வந்து இப்படி வச்சுட்டு அது மேலே கிளிப்பு போட்டிங்க அப்படின்னா துணிக்கு எந்த விதமான சேதாரமும் ஏற்படாது. அப்படியே புதுசு போல் பத்திரமா இருக்கும். இந்த இது வந்து நீங்கள் தூக்கி போடலாம். ஒரு நூறு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். டிப் நம்பர் செவன், அடுத்துட்டு என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சு முடிச்சதுக்காக கையோட ஒரு கேண்டில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்படி இப்படி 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 காட்டுங்க. காட்டி முடிச்சதுக்கப்புறம் சரக்குன்னு ஒரு கோடு, ரொம்ப அழுத்தி போட்டுறக்கூடாது, அப்படி லைட்டாக அப்படி மேலேருந்து கீழே டக்குன்னு இப்படி இழுத்து விட்டுறணும். இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு அப்படியே சீல் ஆகிடும். இப்போ இந்த பக்கம் சீல் பண்ணிட்டீங்களா, சேம் அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடும் வந்துட்டு நம்ம வந்துட்டு சீல் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப அழுத்திட்டிங்க அப்படின்னா கட் ஆகிடும். ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு ஒரு இழுத்து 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 விட்டுறணும். இப்போ அது எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அந்த பேக்கெட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐடி கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது ஏடிஎம் கார்டு அது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் த்ரீ வேணும் அப்படின்னாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா customised pen, pencil, key chain, labels, return gifts எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன், ஹவுஸ் வார்மிங், அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட பேர் போட்டு இல்லை வந்து திருக்குறள் வந்து போட்டு ஒரு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பெண்ணை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.